தாங்க முடியல, அந்த ஃபேனை போடுப்பா. ஓ, சீலிங்கே கிடையாதா? எக்ஸ்கியூஸ் மீ, அந்த சீட் ரிசர்வ் பண்ணிருக்கா?
இல்லையே.
அப்ப தள்ளி உட்காரண்டா.
வந்தாப்பா காலகாத்தால.
சாரி சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், டீ போடுப்பா.
லைட்டாவா ஸ்ட்ராங்காவா?
மீடியமா?
மீடியம்னா
தமிழ் மீடியத்திலே போடு, டீயாவது தமிழ்ல இருக்கட்டும்.
ஏ என்ன நக்கலா?
என்னங்கடா சவுண்ட குடுக்குறீங்க? ஏண்டா 10 மில்லி பால், 15 மில்லி டிகாக்ஷன், ஒரே ஒரு ஸ்பூன் சக்கரை, இப்படி ஒரு ஆத்து அப்படி ஒரு ஊத்து, இதுக்கு என்னமோ 5 ஸ்டார் ஹோட்டல் ஹெட் குக் ரேஞ்சில் அலட்டிக்கிறீங்க. டீயா போடுறா.
யார் காசு தருவா?
அக்கௌண்ட்ல வச்சுக்க.
யார் அக்கௌண்ட்ல?
இந்த இன்ஜினியர் அக்கௌண்ட்ல வையேன்.
ஐயோ, காலங்காத்தால வந்துட்டாங்கப்பா சாவு கிராக்கிங்க. கள்ளுச்சாமி, நீ தான்ப்பா இவனுங்கெல்லாம் கவனிச்சுக்கணும்.
கல்லுச்சாமியா? நல்லிச்சாமி கேள்விப்பட்டிருக்கேன், நல்லி குப்புசாமி கேள்விப்பட்டிருக்கேன், இது யாரா கல்லுச்சாமி?
ஐயய்ய, உனக்கு விஷயமே தெரியாதா?
தெரியாதுடா.
நம்ம ஊர் ரோட்ல அதிசயம் நடந்து போச்சு.
நம்ம ஊர்ல ரோடு நல்லா இருக்கிறதே அதிசயம் தானே, அது என்னடா ரோட்ல இன்னொரு அதிசயம்?
பூமியில இருந்து சாமி வந்துச்சு.
பூமிக்குள்ள இருந்து சாமியா?
ஆமா, அங்க பாரு.
எங்க காமி? எங்க? அட பாவிகளா, ஏண்டா அதுக்கு பொட்டு பூ வச்சு சாமி ஆக்கிட்டீங்களடா. பக்கத்துல ஒரு புதர் சென்டர்ல கருகி தெரியுது.
அது நம்ம சாமியாருங்க.
சாமியார் இல்லடா, போலீஸ் சாமியாருங்க. டேய், இவனுக்கு காசுக்காக சாமிகளை உருவாக்குவானுடா, நம்பி ஏமாந்துறாதீங்கடா.
சாமியை பத்தி குறை சொல்றது உனக்கு வேலையா போச்சு.
வாடா வா, உன்னை தாண்டா தேடிக்கிட்டு இருந்தேன். நீ தான் வீட்டு முன்னாடி போஸ்ட் ஓட்டுறவடா. ஒட்டுறது ஒட்டுறீங்க, நிறைய ஒட்டுங்களேன்டா. 4 ஒட்டினா அதுல 2 ஜெராக்ஸ்டா. இதோ பாடுறா, நான் சாமி இல்லைன்னு சொன்னதே இல்லடா. நானும் சாமி கும்பிடுறவன்டா. ஆனா அந்த காலத்து ராஜராஜ சோழன்ல இருந்து சுந்தர பாண்டியன் வரைக்கும் மன்னர்கள் கட்டி வைத்த கோயில்கள் 1000 இருக்குடா. அதுபோக முருகனுக்கு அறுபடை வீடுகள் இருக்குடா. இதை தவிர உங்க வீட்டுல எல்லாம் பூஜை ரூம்கள் இருக்குடா. இங்க இல்லாத தெய்வங்களா தெருவுல முளைச்சு வர போகுது. இப்படி தெரு தெருவுக்கு எஸ்டிடி பூத்து மாதிரி சாமிகளை கிளப்பி விட்டீங்கன்னா அப்புறம் சாமிகளோட ஜனத்தொகை நம்ம ஜனத்தையோட அதிகமாயிடாதாடா. அப்புறம் நாடு எப்படிடா உருப்படும்?
நாடு உருப்படுறது இருக்கட்டும், முதல்ல என்ன உருப்பட விடு.
இந்த மூஞ்சியை இதுக்கு முன்னாடி நான் பக்கத்துல பாத்திருக்கிறேன்.
பக்கத்துல பார்க்காம பின்ன கக்கத்திலையா பார்த்தேன்? ஜெயில் வாசல்ல நம்ம மீட் பண்ணி இருக்கிறோம். மரியாதையா வாங்கின கடனை கீழே வச்சுட்டு போ.
அந்த கடனை அடைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது. அதுக்காகத்தான் லோன் போடுறதுக்கு பேங்க்குக்கு போய்கிட்டு இருக்கேன்.
பேங்க்ல லோன் வாங்கணும்னா உனக்குன்னு இருக்கிற எதையாவது ஒண்ணு அவங்களுக்கு காட்டணும்.
அது எனக்கும் தெரியும். ஒரு வீட்டை காட்டினா 1 லட்சம் தருவான், ஒரு தோட்டத்தை காட்டினா 2 லட்சம் தருவான், ஒரு துப்பாக்கியை காட்டினா பேங்க்ல இருக்க எல்லாத்தையும் தருவான். இப்ப அதை எடுக்க போய்கிட்டு இருக்கேன். ஆளை விடுங்க.
கடனை அடைச்சிட்டு போடா. நில்றா, அடைச்சிட்டு போடா, அடைச்சிட்டு போடா. டேய் டேய், அடைச்சிட்டு போடா, அடைச்சிடுறா, அடைச்சிடுறா.
அடைக்கிறேன்டா உன் கடனை, அடைக்கிறேன்டா. இப்போ அடைச்சிட்டேன்டா. ஐயோ அம்மா,
என்னடா ஓடுற? நசிக்கிடுவேன்.
யார் நீங்க? நிலக்கரி சுரங்கத்திலிருந்து வரீங்களா?
கேப்படா, நீ பார்த்து மூடிட்டு போயிட்ட. குறுக்கு பேட்டையில குழியில விழுந்தானா குரோம் பேட்டையில குபீர்னு எந்திரிச்சு வந்தேன். குஜாலா நடந்துகிட்டு இருக்கிற உன் குறவலைய பிடிக்க. டேய், மரியாதையா கடனை கொடுக்கல அப்படியே உன்னை கட்டி புடிச்சுக்குவேன்.
நீங்க கப்படிக்க வந்து நின்னு கேட்டாலும் என்கிட்ட இப்ப டப்பு இல்ல.
டப்பு இல்லையா?
ஆமா.
டேய், இவனை தப்புங்கடா.
நிறுத்துங்க. உங்களுக்கெல்லாம் வேற வேலையே கிடையாதா?
வேலையே இதாயா?
இதோ பாருங்க, 3 நாள்ல உங்க கடனை திருப்பி கொடுத்துறேன், கிளம்புங்க.
ஒழுங்கா பணத்தை கொடுக்கல ரோட்ல போகும்போது பெட்ரோல் ஊத்தி கொளுத்திடுவோம்.
ரோட்ல போகும்போது பெட்ரோல் ஊத்தி கொளுத்துறதுக்கு நான் என்ன கவர்மெண்ட் பஸ் ஆடா? இதோ பாருங்க, உங்களுக்கு வேணா நான் பிளாட்ஃபார்மா இருக்கலாம், ஆனா உங்க அட்ரஸ் எல்லாம் என்கிட்ட இருக்கு. பணத்தை தாரேன், போங்க.
கிழிச்ச எப்படா கொடுப்ப?
நியாயமா முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால இனிமே ஃப்ராட் தனம் பண்ண போறேன்.
அப்படின்னா கொடுத்துருவான். வாங்கடா போலாம்.
போங்க போங்க.
கட்டையை கீழே போடு.
முதல்ல என்ன ஃப்ராட் தனம் பண்ணலாம்?
யாருப்பா நீ?
சிட்டிசன், பெட்டிஷன், Election office.
கையில என்ன? எதுக்கு வந்த? எதுக்கு?
போன வாட்டி பூத்து போனேன், லிஸ்டில் பேர் இல்லையே. இந்த வாட்டி போய் பார்த்தேன், பூத்தே அங்க இல்லையே.
சரியான மெண்டலா இருப்பான் போல இருக்கு.
சித்தனைலாம் பித்தன்னு சொன்னாங்க, அதே இப்ப இங்கிலீஷ்ல மென்டல்ங்கிறீங்க. சித்தனுக்கு சிகரெட்டு, பித்தனுக்கு பீடிங்கிறது சரியா போச்சு. ஒரு சிகரெட்டை பிடிப்போம், பொது இடத்துல பிடிக்க கூடாதே. இப்ப யார் பிடிப்பா? தீக்குச்சி, தீக்குச்சிக்கு எங்க போவேன்?
சும்மா.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க சிட் ஃபண்ட்ல பணம் போட்டவரா?
ஆமாப்பா.
எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடி போயிட்டாங்களா?
ஆமா, எப்படி கண்டுபிடிச்ச?
தலையில போட்டிருக்க துண்டை வச்சுதான். கொஞ்சம் சட்டையை தூக்கிட்டு உங்க வயித்தை காட்ட முடியுமா?
எதுக்கு?
இந்த கேள்வியெல்லாம் அவனை கேட்டிருந்தீங்கன்னா ஏமாந்திருக்கவே மாட்டீங்க. ப்ளீஸ் சொன்னதை செய்யுங்க, வயித்தை காட்டுங்க.
எப்படிப்பா என் வயித்துல சிகரெட்டை பத்த வச்ச?
ரொம்ப சிம்பிள். இன்னைக்கு பைனான்ஸ் கம்பெனில பணம் போட்டவன் வயிறு தான் அடுப்பை விட அதிகமா எரியுது. அதனாலதான் அங்க பத்த வச்சேன்.
என்ன நடமாடும் தீப்பெட்டி ஆக்கிட்டியப்பா.
வீட்டுல போய் குப்புறப்படுத்துறாத, பாய் பத்திக்க போகுது.
வணக்கம் தம்பி, யாரு கோட்டு சுட்டெல்லாம் போட்டு உட்கார்ந்திருக்கீங்க?
புதுக்கோட்டை கலெக்டர், சும்மா வெக்கேஷனுக்காக லொகேஷனுக்கு வந்திருக்கேன்.
இவரை கேட்டா கரெக்டா தெரியும். ஏங்க, இங்க பீரோ ஏதாவது கிடைக்குங்களா?
எந்த மாதிரி பீரோ வேணும்?
இரும்பு பீரோ தான். அங்க ஒருத்தனை கேட்டேன் சார், 1500 ரூபாய் சொல்றான்.
இவனை ஏமாத்தலாம் போல இருக்கே. எதுக்கு அவ்வளவு செலவு பண்றீங்க? கவர்மெண்ட் பீரோ 150 ரூபாய்க்கு கிடைக்குதே.
கவர்மெண்ட் பீரோ 150 ரூபாயா?
என்ன இந்த நட்டு போல்ட் எல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கழட்டணும், அது உங்களுக்கு ஒரு வேலை, அவ்வளவுதான்.
சார், இவ்வளவு சீப்பா கிடைக்கும் போது நட்டு போல்ட் எல்லாம் நானே கழட்டிக்கிறேன், வந்து நீங்க வாங்கி கொடுங்க சார்.
நானா?
சார், உங்களுக்கு சேர வேண்டிய கமிஷன் வேணாலும் கொடுத்துறேன் சார்.
சேச்சே, அதெல்லாம் வேண்டாங்க. அப்புறம் விசாரணை கமிஷன் அது இதுன்னு வரும். வாங்க போலாம், வாங்க. பாத்தீங்களா, இதுதான் அந்த கவர்மெண்ட் பீரோ.
சார், பெருசாவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது சார்.
ஆமா, டபுள் டோர் ஆச்சுங்களே.
10ஆம் நம்பர் எனக்கு ராசியா நம்பர் சார்.
அப்படியா?
சார், திறந்து பார்க்கலாமா சார்?
கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி காசு கொடுத்தா தானே திறக்க முடியும்.
ஓ,
150 ரூபா.
இருக்குது சார்.
அப்புறம் வரட்டுங்களா?
சார், எனக்கு ஒரு பெட்டும் தேவைப்படுது சார்.
பெட்டா?
ஆ
இதை திறந்தாலே அடுத்து உங்களுக்கு பெட்டு தான்.
ஆ.
வரேன்.
ஐயோ,
சார், எனக்கு ஒரு பீரோ வேணுமா சார்? இப்பதான் சேல் க்ளோஸ் ஆச்சு, நாளைக்கு பார்க்கலாம். Okay sir.
கூடவே ஓடி வர என்னை விட்டுட்டு எங்கெங்கயோ தேடுறாங்களே. என்னால வாழ்நாள் முழுக்க இப்படி ஓட முடியாது. நான் பண்ண தப்புக்கெல்லாம் கொஞ்ச நாள் கவர்மெண்ட் கெஸ்டா இருக்க வேண்டியதான்.
Hello, control room. Sir, நான் சார்ஜென்ட் காத்தமுத்து பேசுறேன் sir.
Sir Sir என்ன அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
Sir, very very urgent. ஏல, நீ தவத்து மூதியா, காரணம் இல்லாம யாரையும் அரெஸ்ட் பண்ண முடியாதுல, போய் சொல்லிய பாரு. ஐயோ சார், ஐயோ உங்களை இல்ல சார், இங்க ஒரு public nuisance.
Sir அந்த போனை கொஞ்சம் கொடுங்க சார்.
Sir very very. ஏல எதுக்கு?
பெப்சி உமா கிட்ட ஒரு சாங் கேட்கணும்
ஏல இது அந்த மாதிரி போன இல்ல, நீ சும்மா ஏன் கிடந்து தலைமை கிடக்க, போய் தொலைய பாரு. ஐயோ சார், உங்களை இல்ல சார், இங்க அது very very urgent matter sir. CM டெல்லியில கான்பரன்ஸ் முடிச்சிட்டு,
சார். அதை மாத்திக்கங்க, அங்கிட்டு மாத்திக்கங்க.
சிஎம் டெல்லியில கான்பரன்ஸ் முடிச்சிட்டு 10 மணிக்கு ஏர்போர்ட்டுக்கு வராங்க சார். 10:30 மணிக்கு பரங்கி மலையில அனாதை பிள்ளைங்க இருக்குல்ல, அன்னதானத்தை தொடங்கி வைக்கிறாங்க சார். ஆமா சார், ஓவர் சார்.
அடுத்த ஓவர் யார் சார் போடுறாங்க?
ஐயா இது அந்த ஓவர்ல நீ ஏன்? ஆமா சார். சார், காத்த முத்தா கொக்கா சார், டியூட்டியில் ரொம்ப காஞ்சி சார் பண்ணலாம்.
எட்டு தலைக்கு பேரிச்சம்பளம் பேரிச்சம்பளம் ஒன்னும் கொடுக்க முடியாது.
இந்த கைத்துக்கும் பேட்சுக்கும் என்ன கொடுப்பீங்க சார்? நீங்களே வச்சுக்கோங்க
வந்துட்டாங்களா? ஐயோ எல்லாம் பக்கம் இருக்கு சார். ஆமா சார், எல்லாம் எட்டிக்கு மரிச்சான்னு செத்து போவேன்.
சார். என்ன அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
ஐயோ சார், உங்களை இல்ல சார், உங்களை மதிக்க முடியுமா சார்? இல்ல சார். ஆமாமா, 10:30 மணிக்கு அந்த அனாதை பிள்ளைங்களுக்கு அன்னதானத்தை முடிச்சிட்டு சார், நேரா அங்கிருந்து கிண்டி கிங்னு சொல்லிட்டு போறாங்க சார். ஆமா சார், குதிரையில இருந்து ரத்தம் எடுப்பாங்களா அங்கதான். ஆமா, அங்க வந்து இந்த சயின்டிஸ்ட் சந்திரமௌலி சிலைய ஓபன் பண்ணுறாங்க சார்.
ஓபன் பண்ணிட்டேன் சார்.
ஆ சரி. ஆமா சார். ஆ சரி சார், நான் டியூட்டில கான்சியஸ் பண்ணலாம்.
இந்தாப்பா இதை வச்சுக்கோ.
என்ன சார் ஒரு சூ தரீங்க?
ஒண்ணு போடுறதா இப்ப ஃபேஷன் பாரு. இன்ஸ்பெக்டரே ஒண்ணு தான் போட்டிருக்காரு.
எனக்கு எதுவும் கிடையாதா?
இந்த வரேன்
எது சிஎம் கிங் சூட்ல இருந்து கிளம்பிட்டாங்களா?
சார். இப்பயாவது என்ன அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
இரியா கிளம்பிட்டாங்களா? ஆ சார், அப்பா நேரம் அடுத்தது மவுண்ட் ரோடு தான் சார். ஆமா சார், அங்க அண்ணா சிலைக்கு பக்கத்துல ஜனங்கள்ட்ட இருந்து மனு வாங்குதாரு சார்.
அங்கேயே மனு வாங்குறாங்க.
சார் அங்கேயே மனு வாங்குதாருன்னு என்ன கேட்டா எனக்கு எப்படி சார் தெரியும்?
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் ஒன்னும் தகவல் இல்லை சார். ஆமா சார். சார்
நீ டியூட்டியில கான்சியஸா இருக்கியா இல்லையா?
சார் நான் டியூட்டியில கான்சியஸா தான் சார் இருக்கேன்.
சார் கையை மாத்திக்கங்க சார். நீ பேசுறது ஏச்சுக்கிட்டியா?
சார் நீங்க ஏஜினா நான் டிசி சார்.
Deputy commissioner.
டிசினா டெப்டி கமிஷனர் இல்ல சார், டியூட்டி கான்சியஸுக்கு ஆட்டம் சொல்ல வந்தேன் சார்.
மறக்கிற மாதிரி பேசுற
மத்தவன் எதை கட்டுதான்றதை பத்தி எனக்கு கவலை இல்லை சார். நான் டியூட்டில கான்சியஸா இருக்கேன், அவ்வளவுதான்.
இந்தாங்க.
Over over over.
போட்ட உடனே இப்படி ஆயிட்டானே.
எது சிஎம் ரூட் மாத்தி யார் ரூட்ல வந்துட்டு இருக்காரா? ப்ரோக்ராம் சேஞ்சா? குறுக்கு பாதையில வந்துட்டு இருக்காரா? வந்து என்ன வந்துட்டானே
என்ன டியூட்டி பாக்குறேன்? யூனிஃபார்ம் எங்க?
சார்? டியூட்டில இருந்தா எனக்கு இடி விழுந்தா கூட தெரியாது சார்.
சிஎம் என்ன எதிர்த்து பேசுறியா? கோட்டைக்கு போனா முதல்ல உன் சீட்டை கழிக்கிறேன்.
சார், என்ன அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
ஏல, நீ யாருல? நீ என்ன குத்தம் பண்ண?
ஏன் நீ இந்த கதைக்கு ஆளானதுக்கு காரணம் நான் தானே.
You are under arrestல.
இந்த கிரகத்தை தானே அப்ப பிடிச்சு கேட்க நானு. அழாதீங்க, அழவே கூடாது. ஸ்டாப்.
ஏல,
ஏ சமுதாயமே, உன்னை நான் அப்புறமா சந்திக்கிறேன். பாய்.
எனக்கு டூட்டிய போச்சு, நீ பேட்டையால குடுக்குற சவத்த போதி.
I be back. போங்க. <laughs>